Chennai வியாசர்பாடியில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்கில் உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டி இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கடந்த 10 நாட்களுக்கு முன்பு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் அருந்திய சுமார் 60க்கும் மேற்பட்டோர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இது தமிழகம் மட்டுமின்றி இந்தியா முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இதனை கண்டித்து பல்வேறு கட்சிகள் சார்பில் ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடத்தப்பட்டன. அதன் ஒரு பகுதியாக சென்னை வியாசர்பாடி சர்மா நகர் அருகே இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வடசென்னை மாவட்ட தலைவர் சுந்தர்ராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த தொண்டர்கள் பங்கேற்று கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்கில் உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் எனவும், சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், கள்ளச்சாராய வியாபாரத்தை மேற்கொள்ள உறுதுணையாக இருந்த முக்கிய புள்ளிகளை கைது செய்ய வேண்டும் எனவும், கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருள் புழக்கத்தை தமிழக அரசு ஊழல் முழுவதுமாக ஒழித்திட வேண்டும் எனவும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த ஆண்கள், பெண்கள், தொண்டர்கள் என அனைவரும் கையில் பதாகைகளை ஏந்தி கண்டன கோஷமிட்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து பேசிய வடசென்னை மாவட்ட தலைவர் சுந்தர்ராஜன் அவர்கள், இந்த கள்ளச்சாராயமானது அந்த மாவட்டத்தைச் சேர்ந்த கண்காணிப்பாளருக்கு தெரியாமல் நடக்க வாய்ப்பில்லை எனவும், நீதிமன்றம் அருகிலேயும் காவல் நிலையம் அருகிலேயும் இந்த கள்ளச்சாராய விற்பனையானது படுஜோராக நடந்துள்ளதாகவும், தமிழக அரசால் நியமிக்கப்பட்டுள்ள தனிநபர் கமிஷன் நல்ல விசேஷங்களோ அல்லது சோக காரியங்களிலோ இதுபோன்ற போதைப் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது என்கின்ற ஆலோசனையும் உத்தரவையும் பிறப்பிக்க வேண்டும் என அவர் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்தார். இந்த போராட்டத்தையொட்டி வியாசர்பாடி மகாகவி பாரதி நகர் காவல்துறை சார்பில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன.